Hello friends, welcome to Siva all in one channel. நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு பையனோட ஷர்ட் இருக்குங்க. ஸோ இந்த ஷர்ட் வந்து நான் மடிப்பு வந்து களையாமல் மடிக்க போகிறேன். நீங்கள் ஒரு ட்ராவலிங் போனாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி ஷர்ட் வந்து மடித்து கொண்டு போனீங்க அப்படின்னா அந்த மடிப்பு அதே மாதிரி தான் இருக்கும். ஷர்ட் வந்து ஃபஸ்ட்டு அழகாக விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு கீழே பாருங்கள், மேலே ஷோல்டர் இருக்கு இல்லையா, கீழே இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு மடிப்பை அப்படியே அழகாக தூக்கி நீங்கள் வச்சுட்டு அப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்க ஹேண்டை ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி ரைட் சைடு எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கீழே ஒரு மடிப்பு மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் ரைட் சைடு இருக்க ஹேண்டை ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. கீழேருந்து பார்த்தீங்கன்னா 3 மடக்கு வந்து மடக்கணும். மேலே காலரை வந்து ஒரு மடக்கு மடக்கிக்கோங்க. கீழே இப்போ மறுபடியும் நான் பண்ணுற பாருங்க. கீழேருந்து ஃபஸ்ட்டு 1 2 3 மூணாவது ஸ்டெப். அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதை மடக்கிட்டு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அந்த கையை வந்து ஒரு மடக்கு மடக்கி உள்ளே வந்து ஒரு பிளேஸ் கிடைக்கும், அதில் சொருகிக்கோங்க நல்லா. அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்க ஹேண்டையும் எடுத்து ஒரு ஹோல் கிடைக்கும், அதுக்குள்ளே நல்லா டைட்டாக சொருகிக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக கலையாமல் இருக்குங்க. இதை தோசை திருப்பி போகிற மாதிரி 100 தடவை நீங்கள் திருப்பி போட்டாலும் இது கலையவே கலையாது, அப்படியே இருக்கும். பீரோலையும் நீங்கள் சேஃபாக அடுக்கி வச்சுக்கலாம். ட்ராவலிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.